ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அல்லாஹ்வின் பாதையில் அறுத்து பலியிடுவதற்கு துணிந்தார்கள் என்பது மாத்திரமே நம்முடைய சிந்தனைக்கு வருகிறது. ஆனாலும் கூட ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய மகனை அறுத்து பலியிடுவதற்கு முன்னதாகவே தன்னுடைய தந்தையை இழக்க துணிந்தவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தந்தையை மாத்திரமல்ல, அவர்களுடைய குடும்பத்தை விட்டும் பிரிவதற்கும் துணிந்தவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எனவே ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாவற்றையும் துறந்து இறைவனுக்காக தியாகம் செய்து அவர்கள் தன்னுடைய தந்தையை விட்டும் அந்த குடும்பத்தை விட்டும் பிரிந்ததற்கு பிறகு அல்லாஹு தாலா ஒரு சுப செய்தியான ஒரு செய்தியை சொல்கிறான். அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம் செய்த தியாகச் செம்மல் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய வீட்டை விட்டும் தந்தையை விட்டும் பிரிந்த அந்த நேரத்திலே எண்பது வயதை கடந்திருந்த ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய மகனை, இஸ்ஹாக் என்று சொல்லக்கூடிய மகனை அல்லாஹு தாலா வழங்கினான். அது மாத்திரமல்ல, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தில் மாத்திரமே பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் வெளியாகி இருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் அனைவர்களும் நபிமார்களாக இந்த உலகத்திலே திகழ்ந்தார்கள் என்பது வரலாறு. முஃமின்களுக்கு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இருந்து தெரிய வேண்டிய ஒரு விஷயம், ஜிஹாத், அல்லாஹ்விற்காக வேண்டி தம்முடைய வாழ்நாளிலே அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யப்படக்கூடிய தியாகங்களுக்கு பின்னால் அல்லாஹ்வின் உதவிகள் அந்த தியாகங்களுக்கு பின்னால் நிச்சயமாக கிடைக்கும் என்பது ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இருந்து இந்த உம்மத்தினர்கள் அவர்களுடைய வரலாற்றில் இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயமாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திற்கு தியாகத்தை சொல்லித் தந்த தியாகச் செம்மலாம் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற தியாக உள்ளத்தோடு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கிருபை செய்வானாக.